மதுரையை சுத்தி என்ன ஒரு அழகான விஷயங்கள்லாம் எவ்வளவோ இருக்கு அத பத்தி ரொம்ப அழகா அந்த படம் வந்து பற இசை வாசிச்ச பலமார்த்த நன்றி பறை இசையில வந்து இப்ப பெண்கள் எல்லாம் நம்ம பார்க்க முடிகிறதுல இப்ப கல்லூரி மாணவர்கள் மாணவிகள்லாம் வர்றாங்க பட் அவ்வளோ அழகா வாசிச்ச அந்த அந்த கலைஞர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டு கொடுத்துடலாம் பறை அடுத்து சுமையா

ஒரு மேடையில அப்படி பேருந்தா என்னங்க செய்வா அங்கு பாருங்க ஒரு வித்தியார்த்தி மாதிரி இருக்காரு அங்கே கேமராமேன பாருங்க அவர் வந்து நம்ம இன்னொரு ஆர்டிஸ்ட் அவர மாதிரி அப்படி மலையாள ஆர்டிஸ்ட் மாதிரி அப்படியே இருக்காரு அதே மாதிரி எங்கிட்ட ஒரு பரத்து பின்னாடி ஒரு பரத்து என்னங்க எடிட்டர் பாருங்க எடிட்டர் பத்தி ஒன்னொரு விஷயம் சொல்லி அவன் என்ன தெரியுங்களா அஞ்சு அஞ்சையும் கூட்டினா எவ்வளவு வரும் அப்படின்னு ஒரு போலீஸ்காரங்கள்ட்ட கேட்டீங்கன்னு வச்சுங்களேன் அஞ்சு அஞ்சையும் கூட்டினா ஒரு எட்டு வரும் தம்பி நாலு இழுப்புடுத்த ஒன்பது கொண்டாந்துடலாம் அப்படிம்பாங்க ஒரு டாக்டர்கிட்ட போய் கேட்கறோம் அஞ்சு அஞ்சு கூட்டினா எவ்வளவு சார் வரும் இல்லங்க இருக்கிறத பார்த்தா தான் இருக்கு அஞ்சு அஞ்சும் கொஞ்சம் அப்படி இப்படின்னு முக்கிய ஒரு ஒன்பதே முக்கால் வரையும் தலையிடலாங்க ஒரு லாயரை கேட்கறோம் சார் அஞ்சு அஞ்சையும் கூட்டினா எவ்வளவு வரும் சார் போன நம்ம வந்து கரெக்டா சார் அதே சொல்ல சொல்லிருங்க அஞ்சு அஞ்சு கேட்டா ஒன்பது தான் அப்படின்னு ஒரு எடிட்ட கேளுங்க அஞ்சு அஞ்சு எவ்வளவு வரும் உங்களுக்கு எவ்வளவு வரணும்னு சொல்லுங்க அவ்வளவு வர வச்சுருவோம் எங்க தூக்கம் சொல்லுங்க தூக்கிடுவோம் எல்லாமே அவர் கையில தான் இருக்கு சிஸ்டர் மெயின் சிஸ்டரே அவர் தான் ஏன்னா நாங்கெல்லாம் ஆரம்பத்துல நிறைய படங்கள்ல பாதிக்கப்பட்டிருக்கேன் குடும்பத்தோட கூட்டு போய் வர்மேன் சீன் உட்கார்ந்துருப்பேன் படம் முடிச்சு எல்லாம் எந்திரிச்சு போயிருவாங்க எங்கடா இருந்தா இல்லங்க அப்படி வந்தே எங்க வந்து அடுத்த ஷோக்கெல்லாம் திரும்ப ஃபேமிலியோட திரும்ப டிக்கெட்டை போட்டு குத்து பாருங்க ஒரு செகண்ட் இப்படி வந்துட்டு போவேங்க அப்படின்னு அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு அதனால எடிட்டர் கையில தான் இருக்கு மாதிரி நகைச்சுவை கலைஞர்கள் இந்த கெஸ்ட் அப்பீரன்ஸ் பண்ற கலைஞர்கள்லாம் வந்து எடிட்டர் நினைச்சா அந்த சீனை தூக்கிடுவாங்க ஆனா வந்து ரொம்ப அழகா எடிட்டிங்லாம் இந்த படத்துல வந்து நல்லா பண்ணியிருக்காரு பாருங்க அவர் ஒரு ஹீரோ மாதிரி தான் இங்க உள்ள எல்லா ஸ்டூடெண்ட்டுமே உண்மையிலேயே ஒரு கேமராமேன் ஒரு வெட்டிமரன் மாதிரி அங்க இருக்கறத நான் பார்த்தேன் பின்னடி. சார் எல்லீ சார். ஹ. ஒருதை சினிமாக்காரன் மாதிரி இருக்காரு. ஒரு வெட்டிமரன் மாதிரி ஒரு கேமராமேன் மாதிரி அப்படி. எல்லாரும் இதோ பாத்ரே எல்லாரும் இதோ பாத்ரே. இல்ல இல்ல எல்லாரும் ஹீரோட்டనే. ராஜன்யா ஸ்பீச்லாம் நீங்க கம்மி. இல்லைன்னா माइक திருச்சு பின்னாடி போயிரும். ஆக்சுவலா ஜீன் வந்து இப்படின்னா இவருக்கு பிறந்த ஜீன் எப்படி இருக்கும்?

நான் வந்து தளபதியை வந்து அந்த துள்ளால மனமும் துள்ளும் லவ் டுடே படத்துல பார்த்த தளபதியை மீண்டும் பாக்குறேன் தம்பி அப்படின்னேன் இத பக்கத்துல இருந்து ஒட்டு கேட்டு அம்புட்டு வரும் முதல்ல வந்தவொடனே எல்லாரும் தளபதி தளபதிட்டாங்க முதல்ல சொன்னது நான் தம்பி ஆமா ஆமா அதனால விஜய் அப்படியே நான் அவள் பேசாம இருந்தேன் லவ் டுடே விஜய் மாதிரி அப்படி இருக்கடா அப்படின்னு அந்த சைனத்துக்கு வெளியே விட்டேன் ஏன்னா தளபதி பண்ற நிறைய படங்கள்ல வந்து நாங்கெல்லாம் பார்த்து ரசிச்ச படங்கள்லாம் லவ் டுடேல அந்த அந்த ஸ்பெக்ஸ் அதே மாதிரி ஸ்பிளண்டர் வந்து காதலுக்கு மரியாதை இப்படி எல்லாம் நிறைய ஐடென்டிஃபை ஆன படம்லாம் இருக்கு உடனே ஜெயினத்துக்கு வெளியே போட்டேன் சரிடா அப்படியே இருக்கடா தம்பி அப்படின்னு ஆனா எடிட்டிங்ல ஒரு ரெண்டு இடத்துல எடிட் பண்ண விட்டீங்க தம்பி ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கேன் இன்னும் ஒரு பக்கம் ஆடிக்கிட்டு இருக்கேன் ஒரே ஒரு ஷார்ட் மட்டும் நான் பிடிச்சு விட்டேன் நைஸா கேட்டேன் தம்பி மூவ்மெண்ட்டை விட்டு சத்தம் போட்டு சொல்லலாம் எங்கன பேசாம இருக்கணும் அந்த மாதிரி அவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே ஒட்டுமொத்த கலைஞர்களுக்கும் இந்த படம் வந்து பெருசா ஜெயிக்கும் எப்படி வந்து தளபதிக்கு வந்து ஒரு எஸ்ஏசி சார் சோபா மேடமோ அது மாதிரி இங்கே ஒரு எஸ்ஏசி ஒரு சோபா எஸ் வாழ்த்துற மாதிரி தான் வாழ்த்தணும் அதாவது உண்மையிலே இந்த மதுரை பதினாறு அப்படிங்கிற எல்லா ஆசீர்வாதங்களும் கொடுத்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி படம் ஆக்கணும்னு மனசார வாழ்த்துறேன் அந்த பிள்ளைங்களை தேங்க்யூ சோ மச்யோ